ஓம் நமச்சிவாயம். திருமுருக கிருபானந்த வாரியாரின் வாழ்க்கை குறிப்புகள் அவர் வாயிலாகவே நாம் பார்ப்போம். அவருக்கு வயலூர் முருகப்பெருமான் கனவில் வந்து செய்த திருவிளையாடலை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். வயலூர் அருணகிரிநாதருக்கு thiruppugazh பாடும் அருள் திறத்தை வழங்கிய திருத்தலம் வயலூர். பாத பங்கைய முற்றிட உட்கொண்டோதுகின்ற thiruppugazh நித்தம் பாடும் அன்பது செய்ப்பது இற்றங் தவன் நீயே. அருணகிரியாருக்கு வயலூரில் தணியாத காதல் உண்டு. எங்கு சென்றாலும் வயலூரை மறவாமல் வயலூரா வயலூரா என்று பாடுவார். அருணகிரிநாதரிடத்தில் ஆறாத அன்புடைய எங்களுக்கும் ஆர்வம் விளைவது இயல்புதானே. நாங்கள் வயலூர் சென்றோம். வயலூர் எம்பெருமானுக்கு வெள்ளி அங்கி சாத்தி அலங்காரம் செய்திருந்தார்கள். சின்னஞ்சிறுவரான ஜம்புநாத குருக்கள் ராகமாளிகையாக முருகனுக்கு இனிமையாக அர்ச்சனை செய்தார்கள். அங்குள்ள கரும்பலகையில் வெள்ளிக்கவசம் சாத்த கட்டணம் எட்டணா என்றிருந்தது. குருக்களின் கற்பூரத்தட்டில் நான் எட்டணா காணிக்கையாக இட்டேன். சன்னதியில் அமர்ந்து பக்தி பரவசத்துடன் ஆறுபடை வீட்டு திருப்புகழ்களை பாராயணம் செய்தோம். பின்னர் திருவானைக்கா, ஸ்ரீரங்கம், சமயபுரம், தஞ்சை, சுவாமிமலை, கும்பகோணம், திருவிடைமருதூர், மாயூரம், வைத்தீஸ்வரன் கோயில், திருப்புன்கூர், சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர் முதலிய ஸ்தலங்களை தரிசித்து கொண்டே சென்னை சேர்ந்தோம். கனவில் முருகன் செய்த திருவிளையாடல். நாங்கள் வயலூருக்கு சென்ற அந்த இரவு திருச்சிராப்பள்ளியில் வாழும் வயலூர் அறங்காவலர் சிறந்த அன்பர் திரு தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியாருடைய கனவில் முருகப்பெருமான் காவி உடை உடுத்து ருத்ராட்ச மாலை அணிந்து காட்சியளித்தார். அவர் கனவில் முருகனை கண்டு வணங்கினார். முருகன், ஏண்டா என் பக்தனிடமிருந்து நீ எட்டனா வாங்கி கொண்டனையே, அதனால் வயலூர் கோபுரம் கட்ட முடியுமா என்று உரத்த குரலில் அதட்டி கேட்டார். அவர் பதறி கண் விழித்து கொண்டார். காலையில் எழுந்து நீராடி பட்டாடை உடுத்தி கொண்டு வயலூருக்கு புறப்பட்டார். அந்த காலத்தில் கார் பஸ் வசதிகள் இல்லை. மாட்டு வண்டியில் ஏறி வயலூருக்கு சென்றார். முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு, நேற்று இங்கு யார் வந்தது என்று கோயில் பேஷ்காரை கேட்டார். சென்னையிலிருந்து thiruppugazh சபையார்கள் வந்துவிட்டு போனார்கள் என்று அவர் சொன்னார். அப்பொழுது திருச்சிராப்பள்ளியில் என்னுடைய பெயர் பிரசித்தி ஆகாத காலம். செட்டியார், வந்தவர்கள் எட்டனா கொடுத்தார்களா என்று அவர்களை கேட்டார். தரவில்லை என்று எல்லோரும் கூறிவிட்டார்கள். அர்ச்சக சிறுவரை கூப்பிட்டு, நேற்று வந்தவர்கள் உன்னிடம் எட்டனா கொடுத்தார்களா என்று கேட்டார். அவர், ஆம், என்னிடம் எட்டனா கொடுத்தார்கள் என்று சொன்னார். செட்டியார் பலமுறை ராஜகோபுரம் கட்டுவதற்கு முயற்சித்து முடியாமல் இருந்தது. அவர் குருக்களிடமிருந்து அந்த எட்டனாவை வாங்கி எனக்கு மணி ஆர்டர் செய்து விட்டார். மணி ஆர்டர் கூப்பனில் முருகன் உத்தரவுப்படி இதை அனுப்பியிருக்கிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளவும், இப்படிக்கு தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியார் என்று இருந்தது.
நான் சென்னையில் சேர்ந்ததும் மணி ஆர்டரும் சேர்ந்தது. மணி ஆர்டர் கூப்பனில் எழுதியிருந்த வாசகங்கள் எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. மணி ஆர்டரை வாங்கி வைத்துக் கொண்டேன். எட்டானா மணி ஆர்டரா? முருகன் உத்தரவு என்றால் என்ன? இது ஒன்றும் புரியவில்லையே என்று சிந்தனை செய்து கொண்டே இருந்தேன். மூன்று மாதங்களுக்கு பிறகு திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையிலிருந்து சொற்பொழிவு செய்ய எனக்கு அழைப்பு வந்தது. நான் திருச்சிராப்பள்ளிக்கு விரிவுரை செய்ய சென்றிருந்தேன். அங்கே என்னுடைய ஆப்த நண்பர் municipal manager V S Loganatha Pillai வீட்டில் தங்கியிருந்தேன். மலைக்கோயிலில் மகாமணி வைத்த உலகநாதன் செட்டியாரும் தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியாரும் அங்கு வந்து என்னை வயலூருக்கு அழைத்து சென்றார்கள். சுவாமி தரிசனம் செய்த பின் கோவிலுக்கு எதிரில் இருக்கின்ற இச்சி மரத்தின் கீழ் என்னை இருக்கச் செய்து இளநீர் கொடுத்து தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியார் அறங்காவலர் என்னை பார்த்து கூறுவராயினார். சுவாமி, நீங்கள் மூன்று மாதங்களுக்கு முன் வயலூருக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு குருக்கள் தம்பியிடம் எட்டணா கொடுத்துவிட்டு சென்றீர்கள். அன்றிரவு முருகப்பெருமான் என் கனவில் காவி உடையுடன் சித்தர் கோலத்தில் தோன்றி, நீ என் பக்தனிடம் எட்டணா வாங்கி கொண்டனையே, உனக்கு கோபுரம் கட்ட முடியுமா என்று அதட்டி மிரட்டி கேட்டார். நாங்கள் இரண்டு மூன்று முறை கோபுரம் கட்ட முயன்று முடியாமற் போய்விட்டது. அதனால்தான் வயலூர் முருகன் என் கனவில் தோன்றி இப்படி கேட்டார் என்று உணர்ந்தேன். மறுநாள் வயலூருக்கு சென்று இங்கு யார் வந்தது, எட்டனா கொடுத்தார்களா என்று எல்லோரையும் கேட்டேன். குருக்கள் சென்னையிலிருந்து வந்த திருப்புகழ் சபையார்கள் என்னிடம் எட்டனா கொடுத்தார்கள் என்று கூறினார். எனக்கு யார் என்று விளங்கவில்லை. கோயில் விசிட்டர் புத்தகத்தில் தாங்கள் கோயிலை பற்றி எழுதி தங்கள் விலாசமும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அதை பார்த்து தங்கள் முகவரி தெரிந்து தங்களுக்கு அந்த எட்டனாவை மணி ஆர்டர் செய்தேன். தாங்கள் தான் இந்த கோயிலுக்கு ராஜகோபுர திருப்பணி செய்ய வேண்டும் என்று கூறினார். நான் சென்னையில் நாள் தவறாமல் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன, ஓய்வே கிடையாது. தவிர இந்த ஊரில் எனக்கு யாரும் தெரியாது, என்னால் எப்படி திருப்பணி செய்ய முடியும் என்று கூறி ராஜகோபுர திருப்பணிக்கு பத்திரிகை எழுதி அவர்கள் கையில் கொடுத்துவிட்டு புறப்பட்டேன். அவர்கள் பத்திரிகை அச்சிட கொடுத்து ப்ரூஃப் காப்பியுடன் நிறுத்திவிட்டார்கள். பின்னர் ஒரு மாதம் பொறுத்து மீளவும் என்னை திருச்சிக்கு விரிவுரைக்கு அழைத்து சென்றார்கள். திருச்சியில் வழக்கம் போல் லோகநாத பிள்ளை வீட்டில் தங்கியிருந்தேன். அங்கு உறையூர் சிறந்த அறப்பெருஞ்செல்வர் P V J Munusamy Chettiar, Ulaganathan Chettiar, Thota Radhakrishnan Chettiar மூவரும் வந்து நீங்கள் தான் திருப்பணி செய்ய வேண்டும், இது முருகன் கட்டளை என்று கூறினார்கள். நான் ஒருவாறு இசைந்தேன். பணத்திற்கு யார் பொறுப்பு? நான் அயலூரில் இருப்பவன், இங்கு உள்ளவர்கள் பணத்திற்கு பொறுப்பாக இருந்தால் இத்திருப்பணி செய்ய இசைகின்றேன் என்றேன். முனுசாமி செட்டியார், சுவாமி, நான் பொறுப்பாக இருந்து பணத்தை கட்டி காத்து திருப்பணிக்கு உதவி செய்வேன் என்றார். நான் திருப்பணி செய்வதற்கு உடன்பட்டேன். நல்ல நாள் பார்த்து கால்கோல் விழா நடைபெற்றது. அந்த கால்கோல் விழாவின் போது நாச்சிக்குறிச்சி பெருநிலக்கிழார் துரைசாமி நாடார் வந்திருந்தார். அவரை நான் யார் என்று அறியேன். இந்த ராஜகோபுர திருப்பணிக்கு சுண்ணாம்பு முழுவதும் தாங்கள் வாங்கித் தர வேண்டும் என்று நான் கூறினேன். அதுபடியே அவர் ஒப்புக்கொண்டு கடைசி வரை சுண்ணாம்பு முழுவதும் வாங்கி கொடுத்தார்.
துறையூர் நா சவுந்தர பாண்டியம் பிள்ளை ஸ்தபதியாராக இருந்து திருப்பணியை செய்து வந்தார். இத்திருப்பணிக்காக உறையூரில் மூன்று நாள் விரிவுரை செய்தேன். அக்காலத்தில் ஒலிபரப்பும் கருவி கிடையாது. மக்கள் திரளாக வந்து விரிவுரையை கேட்டார்கள். ஏகரிமங்கலம் திருசாந்த பிள்ளை அவர்களைக் கண்டு நீங்கள் ஆயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று கேட்டேன். அவர் மறுமொழி கூறாமல் ஆயிரம் ரூபாய் தந்தார். அப்பொழுது ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு லட்சத்துக்கு சமானம். திருச்சியில் ஒரு வாரம் தங்கி பணிக்கு வசூல் செய்தேன். ஐந்தாயிரம் ரூபாய் சேர்ந்தது. இத்திருப்பணி இனிது நடைபெறும் பொருட்டு திருச்சி மலைக்கோட்டை நூற்றுக்கால் மண்டபத்தில் திருப்புகழ் தத்துவார்த்த பிரசங்க சபை என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி மாதந்தோறும் அமாவாசை என்றும் அதற்கு மறுநாளும் டிக்கெட் வைத்து முறையே விரிவுரை நடைபெற்றது. நான் சென்னையிலிருந்து அமாவாசைக்கு முதல் நாள் புறப்பட்டு திருச்சிக்கு வந்து இரண்டு நாள் விரிவுரையை செய்துவிட்டு இரண்டு மூன்று நாள் தங்கி தனமும் மனமும் படைத்தவர்களிடம் பொருள் ஈட்டி அன்பர் முனுசாமி செட்டியாரிடம் கொடுத்துவிட்டு சென்னைக்கு போவேன். நானும் முனுசாமி செட்டியாரும் லோகநாத பிள்ளையுமாக மூவரும் சேர்ந்து வசூல் செய்வோம். மிகுந்த சிரமப்பட்டுத்தான் பொருள் சேர்க்க வேண்டியிருந்தது. இத்திருப்பணி இருபத்தோரு மாதத்தில் முடிவு பெற்றது. திருச்சியில் நான் அன்பர்களிடம் வசூலுக்கு போன பொழுது வயலூர் என்ற ஸ்தலம் சென்னைக்கு அருகில் இருக்கிறதா என்று பல பேர் கேட்டார்கள். இதனால் திருச்சியில் உள்ளவர்களுக்கே வயலூர் எங்கிருக்கிறது என்பது தெரியவில்லை என்று புலனாகிறது. திருச்சியிலிருந்து மேற்கே ஐந்து கல் தொலைவில் இத்திருத்தலம் வயலுக்கு நடுவே காட்சி அளிக்கின்றது. வயலூரின் பெருமை. நினைக்க முக்தியளிக்கும் திருவண்ணாமலையில் அவதரித்த அருணகிரிநாதர் மாதவம் செய்து மயில் மீது முருகப்பெருமானை தரிசித்தார். முருகப்பெருமான் உலகம் உய்ய நீ திருப்புகழ் பாடி என்று அருணகிரி பெருமானுக்கு கட்டளையிட்டார். வேதாகமங்களுக்கும் எட்டாத தேவரீருடைய பெருமையை சிறியேன் எங்கனம் பாடவல்லேன் என்றார் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் முத்தைத்தரு என்ற அடியெடுத்து கொடுத்தார். அருணகிரிநாதர் முத்தைத்தரு என்ற திருப்புகழை பாடி மீண்டும் நிஷ்டையில் அமர்ந்து விட்டார். முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பார்த்து நம் வயலூருக்கு வா என்று பணித்து அருளினார். அருணகிரிநாதர் காடுகள் மண்டி கிடந்த வாகன வசதி இல்லாத அந்த காலத்தில் திருவண்ணாமலையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு ஐந்து கல் மேற்கே உள்ள வயலூருக்கு சென்றார். முருகப்பெருமான் தந்தையாரை வழிபடும் பொருட்டு வேலினால் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கினார். அத்தீர்த்தம் சக்தி தீர்த்தம் எனப்படும். அருணகிரியார் அதில் மூழ்கி வயலூர் முருகனை வணங்கினார். வயலூரில் முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களுமாக மயில்மிசை காட்சி கொடுத்தருளினார். இதை அருணகிரிநாதர் நெரூர் திருப்புகழில் கூறுகின்றார். வயலி நகரியில் அருள் பெற ஒரு விசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனச மலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே. அருவமிடை. முருகப்பெருமான் உன்னை திருப்புகழ் பாடுமாறு கட்டளையிட்டேனே, நீ ஏன் பாடவில்லை என்று வினவினார். அருணகிரிநாதர், ஐயனே, திருப்புகழ் பாடும் வன்மை கிடைத்தது, எவ்வாறு பாட வேண்டும் என்ற தன்மை கிடைக்கவில்லை என்று கூறினார். அப்பொழுது முருகப்பெருமான் மயிலையும் கடப்பமலர் மாலையும் வேலையும் சேவல் கொடியையும் திருவடியையும் பன்னிரு தோள்களையும் இந்த வயலூரையும் வைத்து பாடு என்று கூறி அருளினார். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றியனு முக்ரதுர கமுனீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கு வரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. வயலூரில் உள்ள சிவமூர்த்தியின் பெயர் அக்னீஸ்வரர். அம்பிகை பெயர் முன்னிலை நாயகி. விநாயகர் பெயர் பொய்யா கணபதி. அருளிற் சீர் பொயாத கணபதி திருவக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. அருணகிரிநாதர் முருகனுடைய திருவருளை வயலூரில் இரண்டாம் முறையாக பெற்று முருகனுக்கு தென்புறத்தே எழுந்தருளியுள்ள பொய்யா கணபதியின் திருமுன்பு நின்று கைத்தல நிறை கனி என்ற திருப்புகழையும் பக்கரை விசித்திரமணி என்ற திருப்புகழையும் பாடி அருளினார். வயலூரிலேயே பலகாலம் தங்கி அறுபடை வீடுகளையும் பாடி அருளினார். எனவே திருப்புகழ் விளைந்த வயல் வயலூராகும். வயலூர் ஞானம் விளையும் வயல் என அறிக. வயலூர் கும்பாபிஷேகம். வயலூரில் ராஜகோபுரம் புதுக்கியும் சக்தி தீர்த்தத்தை புதுப்பித்தும் தென்புறத்தில் உறையூர் திரு ரா ப சாமிக்கண்ணு பிள்ளையின் உபயமாக சிறிய கோபுரம் அமைத்தும் திருச்சிராப்பள்ளி திருமதி அமிர்தம்மாள் உபயமாக நூதன அருணகிரிநாதர் பிரதிஷ்டையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றன. அப்பொழுது என்னுடைய தந்தையார் வந்து விரிவுரை செய்து சிறப்பித்தார். மகா கும்பாபிஷேகம் மிகவும் நன்றாக நடைபெற்றது. மக்கள் கூட்டம் கடல் போல் வந்தது. திரண்டு நின்று தரிசித்தார்கள். வயலூரின் பெருமை எங்கும் பரவியது. உறையூர் என் நண்பர் திரு பி வி ஜே முனுசாமி செட்டியார் வரவு செலவு அறிக்கையை அச்சிட்டு வழங்கினார்.
நன்றி, நமச்சிவாயம்.